Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். கிறிஷோட பாட்டி கிறிஷ் இங்க இருக்கட்டும்னு சொல்லும் போது விஜயா முடியவே முடியாது, இந்த பையன் யாருன்னே தெரியாது, மீனாவுக்கும் முத்துக்கும் பழக்கம்னா என் வீட்டுல எதுக்காக இவனை நான் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு மறுத்து பேசிடுறாங்க. கிறிஷோட பாட்டி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. அண்ணாமலையும் சொல்லியும் விஜயா ஒத்துக்கிறவே இல்ல. கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வீட்டுல இருந்து வெளியில போறாங்க. ரோகிணி அப்படியே கிறிஷோட பாட்டிய பாவமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. மீனா சொல்றாங்க, ஏய் இப்பயாவது சொல்லேண்டி வாயை திறந்து அப்படின்னு. இல்ல மீனா, இப்ப சொன்னா ஆன்ட்டி எங்க அம்மாவோடையும் என் பையனோடையும் என்னையும் சேர்த்து வெளியில அனுப்பிடுவாங்க மீனா அப்படின்னு மறுபடியும் மீனாவை ஏமாத்தி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனா சொல்றாங்க, ரொம்ப நாள் இந்த நடிப்பு ஓடாது, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் மாட்டுவ அப்படின்னு மீனா ரோஹிணிய பார்த்து சொல்றாங்க. கிறிஷோட பாட்டி ரோட்ல போய்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. கிறிஷ் அவங்க அம்மா கூட சேர்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. நான் இருக்கிறதுனால ரோஹிணியோட மாமியாரு கிறிஷா அவங்க வீட்டுல வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, நீ இருக்கல நீ வச்சு பாருன்னு தான் என்ன வெளியில துரத்துனாங்க. நான் இருந்தா கிறிஷ் அவங்க அம்மா கூட சேர முடியாது, நான் இருக்க கூடாது அப்படின்னு யோசிக்கிற கிறிஷோட பாட்டி கிறிஷ மகேஸ்வரிட்ட விட்டுட்டு தனியா ரோட்ல வந்து வேணும்னே ஒரு கார் முன்னாடி போய் விழுந்துடுறாங்க. லேசா அடிபட்டதோட கிறிஷ் பாட்டி மயங்கி கிடக்குறாங்க. இடிச்சவரு ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு வந்து சேர்க்கிறாரு. போலீஸ் கேஸும் ஆகுது. போலீஸ் சுத்தி வந்து நிக்கிறாங்க. டாக்டர் அந்த பாட்டி கண்ணு முழிச்சிட்டாங்க, வாங்க சார் அப்படின்னு போலீஸையும் ஆக்சிடென்ட் பண்ணவரையும் கூப்பிடுறாங்க. கிறிஷோட பாட்டி கண்ணு முழிச்ச உடனேயே, என்ன நான் இன்னும் சாகலையா? நான் செத்தாதான் என் பேரனும் என் பொண்ணும் ஒண்ணு சேர முடியும், என்னைய சாக விடுங்க, என்ன சாக விடுங்க அப்படின்னு கத்துறாங்க. ஆக்சிடென்ட் பண்ணவர் சொல்றாரு, என்னம்மா உனக்கு நான் தான் கிடைச்சனா? வேற ஏதாவது லாரியில போய் விழுக வேண்டியதானே? நானே அன்னாடங்காச்சி ஒரு டாக்ஸி ஓட்டி பொழைச்சுக்கிட்டு இருக்கேன், என் கார்ல ஏன் வந்து விழுந்த அப்படின்னு அவர் திட்டுறாரு. போலீஸ் உடனே, ஓஹோ இது திட்டமிட்ட சூசைடா, உங்க மேல கேஸ் போடுறேமா, யார் உங்க பொண்ணு அப்படின்னு போலீஸ் விசாரிக்கிறாங்க. முதல்ல சொல்ல மாட்டேன்னு சொல்லி இருக்கிற கிறிஷோட பாட்டி மறுபடி ரோஹிணி தான் என்னோட பொண்ணு அப்படின்னு ரோஹிணியோட நம்பர் சொல்றாங்க. போலீஸ் ரோஹிணிக்கு கால் பண்ணி ஸ்டேஷனுக்கு வாங்கம்மா, இந்த மாதிரி ஒரு அம்மா சூசைட் அட்டன் பண்ணிருக்காங்க, ஒழுங்கா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கம்மா, இது போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு போலீஸ் கால் பண்றாங்க. ரோஹிணி பதறி அடிச்சுக்கிட்டு அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக வேகமா ஓடி வர்றாங்க. வந்த உடனேயே, ஏமா இப்படி பண்ணுன, எதுக்குமா இப்படிலாம் பண்ணுன, உன்னை யாரு இப்படிலாம் யோசிக்க சொன்னா அப்படின்னு விசாரிக்கும் போது கிறிஷோட பாட்டி அழுதுகிட்டே சொல்றாங்க, என்னடி நீ இப்பதான் மனசு மாறி உன் பையனை உன் கூடவே வச்சுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணுன, அந்த நேரம் பார்த்து உன் மாமியாரு அதான் நீ இருக்கீல, அப்புறம் நீயே உன் பேரனை பாத்துக்கோ, எதுக்கு எங்க வீட்டுல விடுறேன்னு சொல்லி என்ன வெளியில அனுப்பிட்டாங்க. நான் இருக்கிறதுனால தானே இவனை உன் கூட வச்சுக்க முடியல, நான் இல்லாட்டி நீயே வச்சுக்கலாம்ல, அதுக்காக தான் கல்யாணி நான் இந்த மாதிரி முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லும் போது அங்க முத்து நின்னு எட்டி பாத்துக்கிட்டு இருக்காரு. அண்ணே பாத்தியானே, இதுக்கு ரெண்டு என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்கானே, இதுக்காக தானே உன்னை எனக்கு துணைக்கு வர சொன்னேன், என் வண்டியில வந்தானே விழுகணும், எனக்குன்னு நேரத்தை பாத்தியா, இந்த கிழவி சாகணும்னா என் கார்ல வந்து விழுந்திருக்கு பாரு அப்படின்னு ஆக்சிடென்ட் பண்ண அந்த டாக்ஸி டிரைவர் முத்து கிட்ட புலம்புறாரு. முத்து உடனே, டேய் இருடா, இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கே அதிர்ச்சியா இருக்கு, இவ்வளவு பெரிய திட்டமா? மா நீ எதுக்குமா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் மீனா நம்ம கிட்ட மாட்டிருக்கால்ல, அவளை வச்சே கிருஷ்ணனா உள்ள கொண்டு வருவேன். மீனாவும் முத்துவும் கிருஷ் மேல அன்பாதான் இருக்காங்க, அவங்கள வச்சே காய் நகர்த்தணும். நீ எதுக்குமா இப்படி தப்பு தப்பா யோசிக்கிற? நீ செத்து போனா எனக்கு தாம்மா கஷ்டமா இருக்கும். கிருஷ என் கூட வச்சுக்கிறணும், ஆனா அங்க இருக்க யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது. அதுக்கு மீனாவால மட்டும்தான் உதவ முடியும். மீனா கிட்ட நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாலே போதும். அது ஏன் இப்ப நீ சூசைட் அட்டன் பண்ணல, இதுக்காகவே நான் மீனாவை போன் பண்ணி வர வைக்கிறேன். உன்னை பார்த்தாலே போதும், அவ மனசு இலகி அப்படியே இறக்கமுள்ளவளா மாதிரி கிருஷத்தான் கையால கூட்டிக்கிட்டே போயிடுவா. அத்தைய மீனா தான் சமாளிப்பா அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இதெல்லாம் முத்து ஒளிஞ்சு நின்னு அப்படியே பாக்குறாரு. அடி பாவி, எவ்வளவு பெரிய திட்டம்! அப்படின்னா மீனாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா? எப்படி மீனாவை இந்த வலைக்குள்ள விழுக வைக்கிறா அப்படின்னு முத்து யோசிக்கிறாங்க. கரெக்டா ரோஹிணி மீனாவுக்கும் கால் பண்ணி வர வைக்கிறாரு. இதை எல்லாத்தையும் தான் போன்ல வீடியோ மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு முத்து. மீனாவும் ஹாஸ்பிட்டல்ல கிறிஷோட பாட்டிய பாக்க வராங்க. ஏமா ஏன் நீங்க இப்படிலாம் பண்ணீங்க? உங்க பேரை உங்க பொண்ணு கூட இருக்கணும்னா அதுக்குத்தான் கிரிமினலா யோசிக்கிற இந்த கல்யாணி நல்லா யோசிப்பாங்களே. என்ன ரோஹிணி, உங்க அம்மா செத்தா கூட பரவாயில்ல, நீ வாயை திறந்து உண்மையே சொல்ல மாட்டேல அப்படின்னு மீனாவும் கோவத்தோட கேக்குறாங்க. ரோஹிணி அதுக்கும் ஒரு சின்ன டிராமாவை போட்டு மீனாவை நம்ப வச்சு கிறிஷ கூட்டிட்டு வர வைக்கிறாங்க. மீனா கிறிஷ கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது முத்து வீட்டுக்குள்ள இருக்காரு. மீனா அங்கே நில்லு, அம்மா தான் கிறிஷ வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காக கிறிஷ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர? இல்லங்க அது வந்து, மீனா அம்மா சொல்ற பேச்ச கேளு அப்படின்னு முத்து சொல்றாங்க. விஜயா உடனே, டேய் இப்பதான்டா என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்திருக்க, உன் பொண்டாட்டி என் பேச்ச மதிக்கிறதே கிடையாது, நல்லா சொல்லுடா, நல்லா சொல்லு, இவளுக்கு மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லு. யார் வீட்டு பிள்ளையவோ இவன் எதுக்குடா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும்? நான் எப்படி இருந்தாலும் சரி இவனை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன். அத்தை இல்ல அத்தை, அவன் வந்து, மீனா சும்மா இரு, நம்மளுக்கு படுக்க இடம் இல்ல, இதுல இவனை வேற நம்ம எங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்க முடியும்? இவனை அவங்க பாட்டியே பாத்துக்கிறட்டும், அனுப்பி விடு மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. மீனா உடனே, என்னங்க இல்லங்க அது வந்து, என்ன இந்த குழந்தைக்கு நீயா அம்மா? இல்ல இல்ல அவங்கதான் தத்து கேட்கும் போது கொடுக்க மாட்டேன்ட்டாங்கல்ல, இந்த பையனோட அம்மா கிட்ட அவங்க கொண்டு போய் விடட்டும், இல்லன்னா அவங்க பாட்டிய பாத்துக்கிறட்டும். அம்மா செத்து போச்சுன்னு சொல்றத நான் நம்ப மாட்டேன், ஃபாரின்ல செத்து போன அம்மா ஏன் போய் கூட சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு முத்து கேக்குறாங்க. ரோஹிணி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே உடனே ரோஹிணி, முத்து என்ன நீங்க அப்படி சொல்றீங்க? அவங்க துபாயில இருந்தவங்க வேலை பார்த்தவங்க செத்து போயிட்டா என்ன பார்லரம்மா? செத்து போயிட்டா பாடியை இங்க அனுப்பிவிட மாட்டாங்களா? இல்ல செத்து போயிட்டாங்கன்னு ஒரு லெட்டராவது வராதா? கவர்மெண்ட் வழியா அவங்க சொல்லட்டுமே, நாம எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணியும் விட்டு கொடுக்காம முத்துக்கு பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது, அட இருங்க பார்லரம்மா, இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களுக்கெல்லாம் என்கிட்ட சரியான ஒரு ஆதாரம் இருக்கு அப்படின்னு முத்து தான் போன்ல இருக்க ஒரு வீடியோ எடுத்து, நீங்க பேசாம இருங்க பார்லரம்மா, அப்பா இத பாருப்பா அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட ஹாஸ்பிட்டல்ல எடுத்த வீடியோவை அப்படியே போட்டு காமிக்கிறாரு. பாத்தியாப்பா உண்மை எப்படி எப்படி போகுதுன்னு, எல்லாரையும் முட்டாளாக்கி ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, குறும்படம் கண்டிப்பா போட்டே ஆகணும்பா அப்படின்னு முத்து சொன்ன உடனே அண்ணாமலை இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் போனை வாங்கி வாங்கி மாத்தி மாத்தி பாக்குறாங்க. ரோஹிணிக்கு என்ன என்ன அங்கிள் முத்து அப்படி என்ன போன்ல காமிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது, பார்லருமா கொஞ்ச நேரம் அமைதியாரு, இப்பதானே எல்லாரும் பாக்குறாங்க, அதனால உண்மை வெளில வர கொஞ்ச நேரம் ஆகும்ல அப்படின்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலை நேரம் எந்திரிச்சு, ரோஹிணி இந்த கிரிஷ் யாரோட பையன் அப்படின்னு ரோஹிணிய பார்த்து கேக்குறாரு. ரோஹிணி, அங்கிள் அது வந்து எனக்கு எனக்கு உண்மையை சொல்லு, நான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், இவன் உன் பையனா, முத்து சரியான ஆதாரத்தோட வந்திருக்கிறான் அப்படின்னா கிறிஷோட பாட்டி உங்க அம்மாவா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. ரோஹிணியும் ஆடி போயிடுறாங்க. ஐயோ இவன் எதையோ கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு, இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்கும்போது விஜயா வேகமா வந்து, என்ன சொல்றீங்க, நீ இன்னும் அந்த போனை பாக்கலையா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அப்படி என்ன போன்ல இருக்கு அப்படின்னு விஜயாவும் போனை வாங்கி பார்த்துட்டு நேரா வந்து ரோஹிணி கிட்ட, ஏய் ஏண்டி பொய் சொல்லி ஏமாத்துன அப்படின்னு கேக்கும்போது, விஜயா நீ சும்மா இரு, அவ பொய் சொல்றதுக்கு காரணமே நீதான், ஆனாலும் அவளுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தோம், இனிமே பொய் சொல்ல கூடாதுன்னு, மறுபடியும் நீ எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு வீட்டுல இருக்க எல்லாரும் ஏமாத்திருக்க, இதுக்கு உனக்கு கூட்டணியா மீனாவையும் கூட்டு சேர்த்திருக்கியா, மீனா நீ கூட உண்மை தெரிஞ்ச பிறகு சொல்லலைல அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு ரோஹிணிய வீட்டை விட்டு வெளில போ, எங்களை ஏமாத்தி இப்படி கஷ்டப்படுத்தணும்னு எவ்வளவு நாள் நினைச்சிருந்த, உன் பையனையே நீ கஷ்டப்படுத்துற, உங்க அம்மா சாகுற நிலைமைக்கு போயிருக்காங்க, அவங்களையும் நீ கஷ்டப்படுத்துற, உன்னை நல்ல பொண்ணு நம்புற எங்களையே கஷ்டப்படுத்துற, வீட்டை விட்டு வெளில போ, உங்க பையனை உன் அம்மாவை நீயே பக்கத்துல இருந்து பாத்துக்கோ, இனிமே இந்த வீட்டுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு அண்ணாமலை ரோஹிணிய அடிச்சு வெளியில பத்துறாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.